கன்னி ராசிக்காரர்களுக்கான july மாத ராசி பலன்கள். பண விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிப்பவரான கன்னி ராசிக்காரர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்காதவர். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் புதன் தொழில் வீட்டில் ஆட்சியாக இருக்க குரு ராசியில் சஞ்சரிப்பதால் யோகம் பெறுகிறது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தந்தையால் செலவு கூட உண்டாகலாம். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த தேக்க நிலை இனி மாறும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பார்கள். தொழில் ஸ்தானத்தை ராசிநாதன் புதன் அலங்காரம் செய்கிறார். அதே வேளையில் சூரியன் செவ்வாய் சஞ்சாரமும் இருப்பதால் எதிலும் சிறிது கவனம் தேவை. உடனே பயந்து விடாதீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்தான் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். ஆனால் பணியை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தை அதன் அதிபதி சுக்கிரனே பார்ப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. ராசியில் இருக்கும் குரு அனுகூலம் தருவார். குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கி பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளால் செலவும் ஏற்படும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். பண வரவும் திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் நிதானம் அவசியம். புதிதாக வீடு மனை வாங்க விரும்புவோரின் எண்ணம் இந்த மாதத்தில் ஈடேறும். அரசியல் துறையினருக்கு நெருங்கிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்கள் உடைமைகளை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும். வேலைக்கு செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் ரோடுகளை கடப்பது நல்லது. உங்களுக்கான பரிகாரம்: தினமும் பெருமாளை வணங்க வறுமை நீங்கி வாழ்வு வளம் பெறும். பகை விலகும், எதிர்ப்புகள் அகலும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த july மாதம் அவர்களுக்கு பல நன்மைகளை வாரி வாரி வழங்கும் என்றுதான் கூற வேண்டும்.